Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். யாழ் பொது நூலகம் எரிக்கப்பட்டு 44 ஆண்டுகள் நிறைவு. தேசபந்துவிடம் குறுக்கு விசாரணை தயாராகிறது குழு. தொடரும் சீரற்ற காலநிலை தொடர்ந்து திணைக்களம் வெளியிட்டுள்ள அறிவிப்பு. ஆபத்தான நிலையில் மருதானை மேம்பாலம். ஆலய வளாக கிணற்றில் தவறி விழுந்து பாடசாலை மாணவிகள் 2 பேர் உயிரிழப்பு. மருந்து கொள்வனவை துரிதப்படுத்தும் சுகாதார அமைச்சகம். எரிவாயு விலை திருத்தம் தொடர்பான முக்கிய அறிவிப்பு. பேருந்தும் உந்துருளியும் மோதி விபத்து, ஒருவர் உயிரிழப்பு. இன்று முதல் வானிலையில் ஏற்படவுள்ள மாற்றம். கப்ரக வாகனமும் மகிழுந்தும் மோதி விபத்து, 4 காயம். தொடர்பான விரிவான செய்திகள். யாழ்ப்பாணம் பொது நூலகம் தீயூட்டி எரிக்கப்பட்டு 44 ஆண்டுகள் நிறைவடைவதை முன்னிட்டு இன்றைய தினம் நினைவேந்தல் நிகழ்வு இடம்பெற்றுள்ளது. யாழ்ப்பாண நூலகத்தில் மாநகர சபையின் ஏற்பாட்டில் நடைபெற்ற இந்த நிகழ்வில் மாநகர சபை ஆணையாளர், பொது நூலக நூலகர், நூலக உத்தியோகத்தர்கள், வாசகர்கள் என பலரும் கலந்து கொண்டனர். 1981ஆம் ஆண்டு மே மாதம் 31ஆம் தேதியன்று தமிழர் விடுதலை கூட்டணியின் தேர்தல் பிரச்சார கூட்டம் யாழ்ப்பாணம் நாச்சிமார் கோவிலடியில் நடந்து கொண்டிருந்த போது அடையாளம் தெரியாத நபர்கள் துப்பாக்கிச் சூடு நடத்தியதை அடுத்து அங்கு வன்முறை வெடித்தது. அன்று இரவு யாழ்ப்பாணத்தின் பிரபல வணிக நிறுவனங்கள், கடைகள் என அனைத்தும் தீயிட்டு கொளுத்தப்பட்டன. அன்று கொளுத்தப்பட்ட வன்முறை தீ மறுநாளும் கொழுந்துவிட்டு எரிந்தது. ஜூன் 1ஆம் தேதியும் இரவு யாழ்ப்பாணத்திலிருந்து பல கடைகள் பலவும் தீயிட்டு கொளுத்தப்பட்டன. அன்று முழுவதும் நிலவிய பதற்ற சூழலை இந்த சம்பவம் மேலும் தீவிரப்படுத்தியது. அதனைத் தொடர்ந்துதான் அந்த வரலாற்று கொடுமை அரங்கேறியது. சிங்கள பேரினவாத கும்பல் ஒன்று யாழ்ப்பாண பொதுசன நூலகத்தை திட்டமிட்டு கொளுத்தியது. தமிழ் பண்பாட்டின் ஒரு பகுதியை திரும்ப பெற முடியாத வகையில் எரிந்து சாம்பலாகி போனது. 20ஆம் நூற்றாண்டின் இன பண்பாட்டு அழிப்புகளில் ஒரு மிக பெரும் வன்முறையாக கருதப்படும் யாழ்ப்பாண நூலக எரிப்பு நடந்து இன்றோடு 44 ஆண்டுகளாகின்றன.
பதவி இடைநீக்கம் செய்யப்பட்டுள்ள போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோனிடம் குறுக்கு விசாரணை நடத்த திட்டமிடப்பட்டுள்ளது. தேசபந்து தென்னகோனின் தவறான நடத்தை மற்றும் கடுமையான அதிகார துஷ்பிரயோகம் சம்பந்தமாக விசாரணை நடத்த நியமிக்கப்பட்டுள்ள விசாரணை குழுவினால் இந்த குறுக்கு விசாரணை மேற்கொள்ள தீர்மானிக்கப்பட்டுள்ளது. இதன்படி எதிர்வரும் 16ஆம் தேதி முதல் தேசபந்து தென்னகோனிடம் குறுக்கு விசாரணை நடத்தப்படும். இதேவேளை இந்த குற்றச்சாட்டுகள் தொடர்பில் எதிர்வரும் 11ஆம் தேதி குற்றச்சாட்டுகள் தொடர்பாக வாய்மொழி சாட்சியங்களை அழைக்கவும் விசாரணை குழு முடிவு செய்துள்ளது. மலையக தொடருந்து மார்க்கத்தில் தொடருந்து ஒன்று தடம் புரண்டுள்ளதாக தொடருந்து திணைக்களம் அறிவித்துள்ளது. இதன்படி பதுளையிலிருந்து கொழும்பு கோட்டை நோக்கி பயணித்த இரவு நேர தபால் தொடருந்தே தடம் புரண்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. கலப்பட தொடருந்து நிலையத்துக்கு அருகில் குறித்த இரவு நேர தபால் தொடருந்து தடம் புரண்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. தொடரும் சீரற்ற காலநிலையால் நாட்டின் பல பகுதிகளில் பலத்த மழை பெய்வதுடன் காற்றும் வேகமாக வீசி வருகிறது. இதனால் பல பிரதேசங்களில் மரங்கள் பாதையில் முறிந்து விழுந்து போக்குவரத்தும் தடைபட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. கொழும்பில் பழமையான மேம்பாலங்களில் ஒன்றாக கருதப்படும் மருதானை மேம்பாலம் 1978ஆம் ஆண்டு கட்டப்பட்டது. அதன் பின்னர் நீண்ட காலமாக பாலம் முறையாக பராமரிக்கப்படவில்லை என்பதை அதனை பார்க்கும் ஒவ்வொருவராலும் உணர முடியும். ஆனால் பொறுப்பானவர்கள் எவரும் அது தொடர்பில் இதுவரை அவதானம் செலுத்தவில்லை. அண்மையில் பெய்த கனமழை மற்றும் பலத்த காற்று காரணமாக மேம்பாலத்தின் கூரைகள் கழன்று விழுந்துள்ளது. மேம்பாலத்தில் நடந்து செல்லும் பாதசாரிகள் மற்றும் அருகிலுள்ள வர்த்தகம் செய்யும் மக்களும் இதனால் பெரும் சிரமங்களை எதிர்கொண்டுள்ளனர். இந்த நிலையில் மருதானை பாலம் மக்களின் தலையில் இடிந்து விழுவதற்கு முன்பு விரைவாக சரி செய்வது அதிகாரிகளின் பொறுப்பாகும். முல்லைத்தீவு கொமளமுனை பகுதியில் ஆலயம் ஒன்றிலுள்ள கிணற்றில் வீழ்ந்து பாடசாலை மாணவிகள் இருவர் உயிரிழந்தனர். குறித்த இருவரும் வழிபாடுகளை மேற்கொள்வதற்காக கோவிலுக்கு சென்றபோது தவறி கிணற்றுக்குள் விழுந்ததாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். அவர்கள் இருவரும் முல்லைத்தீவு ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டதன் பின்னர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்ததாக குறிப்பிடப்படுகிறது. உயிரிழந்த இருவரும் 15 வயதுடையவர்கள் என காவல்துறையினர் தெரிவித்தனர். வெளிநாட்டு அரசாங்கங்களிடமிருந்து மருந்துகளை நேரடியாக கொள்முதல் செய்வதற்கு வசதியாக இலங்கையின் சுகாதார அமைச்சகம் ஒரு குழுவை நியமிக்கும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. எனினும் மருந்து துறையினர் இதனை கடுமையாக எதிர்த்து வருகின்றனர். இந்த எதிர்ப்புக்கு மத்தியிலும் குறித்த நடவடிக்கைக்கு அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது.
மருந்து விநியோக சங்கிலியில் தற்போதுள்ள சிக்கல்கள் தீர்க்கப்பட்டு இடையூறுகள் குறைக்கப்படும் வரை வெளிநாட்டு அரசாங்கங்களிடமிருந்து நேரடி உதவியை பெற அமைச்சகம் திட்டமிட்டுள்ளதாக சுகாதார அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இந்த வழிமுறையின் கீழ் எதிர்கால நடவடிக்கைகளை மேற்பார்வையிட்டு செயற்படுத்த ஒரு குழுவை அமைக்கவும் அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது. அதன் பிறகு தேசிய கொள்முதல் ஆணையத்தின் ஒப்புதலுடன் அமைச்சகம் தேவையான இறுதி ஒப்புதல்களுக்காக அமைச்சரவைக்கு ஒரு புதிய திட்டத்தை சமர்ப்பிக்கும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கிடையில் அரசாங்கத்திற்கு அடிப்படையில் மருந்துகளை வாங்குவதற்கான சாத்தியக்கூறுகளை ஆராய வெளிநாடுகளில் உள்ள இலங்கையின் தூதரகங்கள் மற்றும் உயர்ஸ்தானிகரங்கள் மூலம் வெளிநாட்டு அரசாங்கங்களுக்கு கடிதங்கள் அனுப்பப்பட்டுள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. இந்தியா, பாகிஸ்தான், சீனா, இந்தோனேசியா, துருக்கி மற்றும் பங்களாதேஷ் ஆகிய நாடுகளுக்கு இந்த கடிதங்கள் அனுப்பப்பட்டுள்ளன. ஜூன் மாதத்தில் தங்களது எரிவாயுவின் விலையில் எவ்வித மாற்றங்களும் மேற்கொள்ளப்பட மாட்டாது என்று லாப்ஸ் எரிவாயு நிறுவனம் அறிவித்துள்ளது. மாதாந்த எரிவாயு விலை திருத்தத்தின்படி மேற்கொள்ளப்படும் எரிவாயு விலை திருத்தம் இம்மாதம் மேற்கொள்ளப்பட மாட்டாது என்று நிறுவனத்தின் தலைவர் நிரோஷன் பீரிஸ் குறிப்பிட்டுள்ளார். இதன்படி தற்போது நடைமுறையில் இருக்கும் விலையின் அடிப்படையிலேயே இம்மாதமும் லோப்ஸ் எரிவாயு விற்பனை செய்யப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை மாதாந்த எரிபொருள் விலை திருத்தத்திலும் எவ்வித மாற்றங்களும் மேற்கொள்ளப்பட மாட்டாது என்று நேற்றைய தினம் இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் அறிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. காலி கொழும்பு பிரதான வீதியின் பயாகல பகுதியில் பேருந்தும் உந்துருளியும் மோதி பயங்கர விபத்துக்குள்ளானதில் ஒருவர் உயிரிழந்தார். இன்று காலை இந்த பயங்கர விபத்து சம்பவம் நிகழ்ந்துள்ளதாக போலீசார் கவலை தெரிவித்துள்ளனர். ஹமந்தோட்டையிலிருந்து கொழும்பு நோக்கி பயணித்த பேருந்தின் பின்புறத்தில் உந்துருளி மோதியதில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. விபத்தில் காயமடைந்த உந்துருளியின் ஓட்டுநர் நாகொட வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். சம்பவம் தொடர்பாக பேருந்தின் ஓட்டுநர் கைது செய்யப்பட்டுள்ளதுடன் காவல்துறையினர் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். நாட்டின் தென்மேற்கு பகுதியில் நிலவும் மழையுடனான வானிலை இன்று முதல் படிப்படியாக குறையும் என எதிர்பார்க்கப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. மேல் சப்ரகமுவ, மத்திய, வடமேல் மாகாணங்களிலும் காலி மாத்தறை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். மேலும் ஊவா மாகாணத்திலும் அம்பாறை, மட்டக்களப்பு மாவட்டங்களிலும் சில இடங்களில் இரவு வேளையில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவுகளிலும் வடக்கு, வடமத்திய, வடமேல் மாகாணங்களிலும் ஹம்பாந்தோட்டை, திருகோணமலை மாவட்டங்களிலும் மணிக்கு 30 தொடக்கம் 40 கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசக்கூடும். இதேவேளை இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளைகளில் அனர்த்தங்களை குறைப்பதற்கு தேவையான பாதுகாப்பு முன்னாயத்த நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் கேட்டுக் கொண்டுள்ளது.
பாணந்துறை மகாவில வீதியில் அமைந்துள்ள திபெத் சந்தியில் கப்ரக வாகனம் ஒன்றும் மகிழுந்தொன்றும் மோதி விபத்துக்குள்ளானது. இந்த விபத்தில் நால்வர் காயமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. விபத்தில் காயமடைந்த நால்வரும் பாணந்துறை ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இத்துடன் தமிழொலியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.